அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இன்னைக்கு ரப்பனா துவாக்கள்ல மூணாவது துவாவை பார்க்க போறோம். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். இந்த துவா மூன்றாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனமா வருது. அதனோட அர்த்தத்தை இப்ப பார்க்கலாம். ரப்பனா, எங்களுடைய இறைவா, லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, நீ எங்களை நேர்வழியில் செலுத்திய பின்னர் எங்கள் உள்ளங்களை கோணலாக்கி விடாதேயா அல்லாஹ். வஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னிடம் இருந்து கருணையை எங்களுக்கு வழங்குவாயாக யா அல்லாஹ். இன்னக அன்தல் வஹாப், நிச்சயமாக நீதான் வாரி வழங்குபவன். அதாவது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இதோட முந்தைய வசனத்தை நம்ம தொடர்பு தொடர்பு படுத்தி பார்க்கணும். அதுல அல்லாஹ் சொல்றான், எவர்களின் இதயங்களில் வழிகேடு இருக்கிறதோ அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தவும் தங்களுக்கு ஏற்ப விளக்கங்களை தேடவும் தெளிவில்லாத வசனங்களை பின்பற்றுவார்கள்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது குரான்ல சில வசனங்கள் நேரடியான அர்த்தம் கொண்டதா இருக்கும். உதாரணமா ஹலால் எது, ஹராம் எது, நம்மளுடைய கடமைகள் என்ன போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் நேரடியா பேசியிருப்பான். இன்னும் சில ஆயத்துக்கள்ல பல அர்த்தம் கொண்டவையாகவும் மறைமுகமாகவும் தெளிவில்லாத வசனங்களாகவும் இருக்கும். உதாரணமா அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்துள்ளான்னு வரும். அமர்ந்துள்ளான்னு சொன்னா நாம ஒரு மனிதர் அமர்வதை போல கற்பனை செஞ்சுக்க கூடாது. அதனுடைய உள்ளர்த்தம்ங்கிறது வேற. அல்லாஹ் அர்ஷின் மீது எவ்வாறு அமர்ந்துள்ளான்றது நம்ம மனித மூளையின் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இஸ்லாத்துல எல்லாவற்றையும் மனிதன் தன் புத்தியை கொண்டே மட்டும் அறிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் சிலவற்றை மறைவாக வைத்திருக்கிறான். சரி, அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஏன் அல்லாஹ் மறைவா வச்சிருக்கணும் அப்படின்னா, உங்களில் யார் மறைவானவற்றை நேரில் பார்ப்பது போல் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பரிசீலிக்கிறதுக்காக வச்சிருக்கான். இஸ்லாத்துல வழி தவற வழி தவறியவங்க அந்த வசனத்தை தவறா பயன்படுத்தி குழப்பத்தை உண்டாக்குவாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இது எவ்வளவு அபாயகரமான இது. ஆனா உண்மையான அறிவுடையவர்கள் கிட்ட முதல்ல பெருமை பேச மாட்டாங்க. தான் அறிவாளிங்கிற அகம்பாவம் அவங்ககிட்ட இருக்காது. அவர்களிடத்துல பணிவு இருக்கும். தங்களுக்கு ஈமான் கிடைச்சிருந்தாலும் அது நிரந்தரம் இல்ல, எந்த நேரத்திலையும் வழி தவறலாங்கிற சுய உணர்வு இருக்கும் அவங்களுக்கு.
தங்களுடைய நஃப்ஸ உண்மையான ஈமான் உள்ளவர்கள் நம்ப மாட்டாங்க. அல்லாஹ்வை மட்டுமே நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. ஈமான் நிரந்தரம் இல்லைன்றது அவங்களுக்கு முழுமையா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பராமரிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் ஈமான் சகோதரிகளா. அதற்கான ஆயுதம் தான் இந்த துவா. நேரான பாதையை எங்களுக்கு காட்டி நாங்கள் இஸ்லாத்தில் ஈமான் கொண்ட பின் இஸ்லாத்தில் இப்படி இருக்குதே அப்படி இருக்குதேன்னு உள்ளத்துல குழப்பமும் கற்பனையும் புகுத்தி இஸ்லாத்தை விட்டுட்டு வழி தவறிய கூட்டத்தில் எங்களை ஆக்கிவிடாதேயா அல்லான்னு பணிவோடு துவா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு அல்லாஹ் இந்த துவா மூலமா சொல்லி காட்டுறான். அதாவது நாம எப்படி துவா கேட்கணும்ன்றது இதுல தெரிஞ்சுக்கலாம். ஒரு வரியில இந்த ஆயத்தை சுருக்கமா சொல்லணும்னா, நேர்வழி கிடைத்தாலும் அதை காப்பாற்ற அல்லாவின் அருள் வேண்டும் சகோதரிகளா. சரி, இந்த துவாவை எப்போல்லாம் நம்ம ஓதிக்கிறலாம்? மார்க்க அறிவு கற்ற பின் ஓதலாம். சில குழப்பமான விஷயங்களை சந்திக்கும் போதும் ஓதிக்கலாம். நம்முடைய ஈமான்ல சோம்பல் தோன்றும் போதும் ஓதலாம். தினசரி துவாவாவும் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை மனனம் செஞ்சு அதன்படி நடக்கக்கூடிய மக்களா அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும்னு துவா செய்தவளாக இந்த உரையை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.